Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் கூட செயற்கை கருத்தரித்தல் மையம் ஒன்று சென்னையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்திய வரலாற்றிலேயே ஒரு அரசு மருத்துவமனையில் இலவசமாக செயற்கை கருத்தரித்தல் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமே இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிற ஒன்று. செயற்கை கருத்தரித்தல் மையத்தின் மூலம் இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகளுக்கு போனால் பத்து பதினைந்து லட்சம் ரூபாய் வரை ஆகும் ஒரு குழந்தை பெற்றெடுத்துக் கொள்வதற்கு. ஆனால் அரசு மருத்துவமனைகள் என்று போனாலும் கூட ஏழு எட்டு லட்சம் ரூபாய் ஆகும். இந்தியாவில் மூன்று இடங்களில் அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் இருக்கிறது. Delhi, Chandigarh, உத்தரப்பிரதேசம் ஆகிய மூன்று மாநிலங்களில் மட்டுமே அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே ஏழு எட்டு லட்சம் ரூபாய் வரை செலவாகும். ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இவ்வளவு பெருஞ்செலவில் ஏழை எளிய தாய்மார்களுக்கு மகப்பேறு வேண்டும் என்று, குழந்தை பேர் வேண்டும் என்றால் அவர்களுக்கு இந்த செயற்கை கருத்தரித்தல் மைய மையத்தின் மூலம் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் இந்த துறைக்கு உத்தரவிட்டு சென்னையில் எழும்பூர் நல மருத்துவமனையிலும், திருச்சி மன்னிக்க வேண்டும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலும் இரண்டு இடங்களில் அதை அமைக்க உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் சென்னையில் கடந்த வாரம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் மதுரையில் அது பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தாலும் இன்னும் ஒரு மகத்தான திட்டம் என்பது இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்பது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மேல்மருவத்தூரில் இருக்கிற ஒரு மருத்துவமனையிலிருந்து இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இந்த திட்டத்தின் நோக்கம் தமிழ்நாட்டில் ஒரு ஐநூறு இடங்கள் எங்கே எல்லாம் அதிகமான விபத்துகள் ஏற்படுகிறதோ அந்த இடங்கள் கண்டறியப்பட்டு ஹாட்ஸ்பாட்ஸ் என்று அந்த திட்டங்களுக்கு பெயரிடப்பட்டு அந்த ஹாட்ஸ்பாட்ஸை ஒட்டி இருக்கிற ஒரு இருநூத்தி முப்பத்தி ஏழு அரசு மருத்துவமனைகள், நானூத்தி ஐம்பத்தி ஏழு தனியார் மருத்துவமனைகள், ஆக மொத்தம் அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு மருத்துவமனைகளில் விபத்து நேர்ந்தவுடன் அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் அந்த விபத்துக்குள்ளான நோயாளியை கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்தால் சேர்த்தவுடன் அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அரசு இலவசமாக அவருடைய சிகிச்சைக்கு உதவுவது என்கின்ற வகையில் ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. இதற்கு முன்னால் எல்லாம் விபத்துக்குள்ளானவர்களை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். விபத்துக்குள்ளானவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற மனிதாபிமானம் இருந்தாலும் அவர்களை மனித மருத்துவமனைக்கு அழைத்து சென்றால் தேவையற்ற வகையில் காவல்துறையின் விசாரணைகளுக்கு உள்ளாக வேண்டியது இருக்கும். நீதிமன்றங்களின் நெடிய பட்டு படிக்கட்டுகளை ஏறி இறங்க வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த நிலையை கூட மாற்றி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் விபத்துக்குள்ளானவுடன் உடனடியாக அந்த விபத்துக்குள்ளானவரை மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்ப்பவருக்கும் கூட ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையை தந்து அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தின்படி இதுவரை தமிழ்நாடு முழுவதிலும் எத்தனை விபத்துகள் நேர்ந்திருக்கிறது என்றால் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு விபத்துகள் நேர்ந்திருக்கிறது. இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு விபத்துகளுக்குள்ளானவர்களும் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்காக இந்த அரசு செலவிட்டிருக்கிற தொகை இருநூத்தி இருபத்தி ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய். இருநூத்தி இருபத்தி ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் செலவில் இந்த ரெண்டு ஆண்டுகளில் மட்டும் ஏறத்தாழ இரண்டரை லட்சத்திற்கும் மேற்பட்ட உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய உயிர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அரசால் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, மூன்று மாதங்களுக்கு முன்னால் நடத்தை விதிமுறைகள், தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கு முன்னால் சட்டமன்றம் நடைபெற்றது. மாரிமுத்து போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார், இன்னுயிர் காப்போம் என்கின்ற திட்டம் மிகப்பெரிய அளவில் மக்களின் உயிரை காத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு லட்சம் ரூபாய் அந்த உடனடியாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தரப்படுகிற அந்த தொகை போதுவதில்லை, பெரிய விபத்து என்று வருகிற போது இன்னமும் கூடுதல் செலவாகிறது என்கின்ற கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டு முதல் அந்த ஒரு லட்சத்தை ரெண்டு லட்சமாக உயர்த்தி தருவோம் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான அரசாணைகள் எல்லாம் இப்போது தயாராகி கொண்டிருக்கிறது. சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவுற்றதற்கு பிறகு முதல் வாரம் ஜூலையில் அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்குகிற அந்த திட்டமும் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வரவிருக்கிறது. எனவே இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் மக்களை தேடி மருத்துவம் போன்ற திட்டங்களாக இருந்தாலும், வருமுன் காப்போம் என்கின்ற அந்த திட்டமாக இருந்தாலும், இன்னுயிர் காப்போம் என்கின்ற திட்டமாக இருந்தாலும், இதயம் காப்போம் என்கின்ற திட்டமாக இருந்தாலும், சிறுநீரக பாதுகாப்பு திட்டமாக இருந்தாலும், மக்களை தேடி ஆய்வக திட்டம் என்கின்ற திட்டமாக இருந்தாலும், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்கின்ற திட்டமாக இருந்தாலும், செயற்கை கருத்தரித்தல் மையங்களாக இருந்தாலும், இவை அனைத்துமே பிரத்யேகமாக தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையால் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற திட்டங்கள். அந்த திட்டங்களுக்கான கட்டமைப்புகள் தான் இது போன்ற கட்டிடங்கள்.